நாங்கள் இனி கடன் படுறதா இருந்தால் ரெண்டு பேருமே சாவப்பட்டு சொல்லிட்டேன். வீடு தான் எங்களுக்கு பிரச்சனை என்றாலும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சரியான பிரச்சனை தான்.
சரி, இது சரி வராட்டி ஒப்புரசம் தான் செய்யணும்னு சொல்லி சொன்னாங்க.
இதிலே சோகம் என்னவென்றால் தாய் மட்டும் தாய் மட்டுமே பிள்ளையை பார்த்தாக வேண்டும். கணவர் பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவரது இன்னொரு மகள் திருமணம் முடித்து அவரும் கணவரை பிரிந்து கைக்குழந்தையோடு வாழ்ந்து வருகிறார். வாழ்க்கையில் துன்பம் என்பது வறுமையோடு சேர்ந்து உடல் உபாதைகளும் வருகின்ற போதுதான் இங்கு பல குடும்பங்களில் நாம் பார்த்து வருவது. எமது மக்கள் இன்றைய விலைவாசியில் சாதாரணமாக இரண்டு நேரச் சாப்பாட்டு செலவிற்கு படாத பாடுபட்டு கடன்பட்டு வாழ்க்கையை பார்க்க வேண்டிய நேரத்தில் வருத்தங்களும் ஒரு சேர வருகின்ற போது வாழ்க்கை ரணமாகிவிடுகிறது. இன்றைய சூழலில் மருத்துவமனைகளில் கூட மருந்துகள் வெளியில் தான் வாங்கியாக வேண்டும். பல மணி நேரம் பல நாட்கள் என காத்து கிடக்க வேண்டும். அதிலும் பணம் படைத்தவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று பார்த்து விடுகிறார்கள். வறுமைப்பட்டவர்களின் நிலைதான் மிகவும் பரிதாபமானது. எமது குடும்பத்தில் யாரேனும் ஒருவருக்கு தலைவலியோ காய்ச்சலோ ஏற்பட்டுவிட்டால் எம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. கண்ணும் கருத்துமாக பார்த்தாக வேண்டும். எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லை, என்ன கடன்பட்டாவது எப்படியாவது வருத்தத்தை குணப்படுத்த வேண்டும். அதுவே சற்று பெரிய வருத்தமானால், பெரிய அளவில் செலவு வைக்கின்ற வருத்தமானால், உடனடியாக மாறாத வருத்தமானால் அந்த குடும்பத்தில் தினம் தினம் ரணமாக மாறிவிடும் வாழ்க்கை. இப்படியான ஒரு குடும்பத்தை தான் சந்திக்கிறது நம் En iname en saname குழு. இவர் பெயர் சின்னத்துறை நாகசோதி, கெருடாவில் வடக்கு.
சின்னத்துறை நாகசோதி, கெருடாவில் வடக்கு மானாமலை மானாமலை ஒழுங்க சேர்ந்த நானும் பிள்ளையும் இருக்கு இருக்கிறோம். எங்களுக்கு சரியான கஷ்டம், கஷ்டத்தின் மத்தியில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதில் என்ற பிள்ளைக்கு வருத்தம் வருத்தம் அவக்கு இருதய வால்வு லீக் காணாது. அவர் இல்லை, வே கூலி வேலைக்கு திரிஞ்ச நான் திரிஞ்சு இப்போ இயலாத கட்டத்தில் இப்போ போக இயலாத நிலைமைக்கு இருக்கிறேன். அப்போ அதால் அவாவுக்கு வருத்தத்துக்கு இப்போ செலவழிக்கிறதுக்கு சரியான கஷ்டம். வருத்தத்துக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்கே சில நேரம் காசு இல்லாத தட்டுப்பாட்டில் இருக்கும். அன்றைக்கு ஆஸ்பத்திரி காசு தட்டுப்பாட்டில் காசு சில நேரம் மாறிக்கொண்டு தான் போவேன். பிள்ளைன்ற வருத்தம் சுகமாக வர வேணுமெண்டு அதை விடக்கூடாதுண்டு. வருமானத்துக்கு கோடை காலத்தில் பண்ணை வேலை வேலைக்கு போ போகல தானே, பண்ணை வேலை செய்து நீத்து பட்டியல் வச்சு விற்றேன் நான். இப்போ மாரி காலத்தில் அந்த வேலை செய்ய இயலாத, ஓலிகள் கிடைக்க இல்லாமல் போகும். தேங்காயும் விற்று தார சமுத்தி காசும் எடுத்துத்தான் நாங்கள் சீவிச்சு கொண்டு இருக்கிறோம். தேங்காயும் விற்று சமுத்தி காசும் எடுத்து அதில் சாப்பாடுகளுக்கு செலவழித்து கொண்டு இருக்கோம். பாக்கி இப்போ திடீரென்று ஒரு வருத்தம் வந்தாலும் கையில் காசு கூட கிடைக்காது. இருந்துட்டு கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆஸ்பத்திரி பிரச்சனை என்றால் கூட இருந்துட்டே தான் பிரச்சனை என்றால் கொண்டு போகிறதுக்கு கூட கையில் காசு இல்லாத வசதியெல்லாம் இருக்கிறோம் நாங்கள். அப்படியான காலகட்டத்திலாம் இருக்கிறோம்.
இவரோடு இருக்கும் கடைசி மகளின் நிலைதான் இருதயத்தில் பிரச்சனை உள்ளதாகவும், வாராவாரம் மருத்துவ பரிசோதனை செய்தாக வேண்டும், சத்தான உணவுகளை உட்கொண்டாக வேண்டும், பாரம் தூக்கக்கூடாது, கடின வேலை செய்து உடலை களைக்க வைக்கக்கூடாது என பல பல கட்டுப்பாடுகளை மருத்துவர்கள் வழங்கியுள்ளார்கள். காரணம், வருத்தம் அந்த அளவுக்கு.
எனக்கு இது ஹாஸ்பிட்டலில் கிளினிக் நடந்து கொண்டு இருக்குது. எனக்கு வேல்வு வேல்வு சுருக்கம் வேல்வு சுருக்கத்தினால என்ன வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னவன். ஆனால் நான் வேலை செய்யாமல் எங்களோட வீட்டு சூழ்நிலையால் இருக்க இயலாது. இந்த எங்களுடைய அம்மாவுக்கு வருத்தம். அதாவது கட்டாயமாக நான் தான் வேலைக்கு போய் வேலை செய்ய வேணும். அதால் நான் எனக்கு எல்லாம் டூ சிஎஸ் வந்தது. கொலிச்சுக்கு காணக்கூடிய மாதிரி வந்தது. வீட்டின் கஷ்டத்தால், சாப்பாட்டுக்கு இல்லைன்ற கஷ்டத்தால் நான் தும்பு தொழிற்சாலைக்கு சென்றேன். நான் தும்பு தொழிற்சாலைக்கு என் வருத்தத்துக்கு சொன்னேன், உங்களுக்கு வேல்வு சுருக்கம், நீங்கள் பாரமான வேலையெல்லாம் செய்யக்கூடாது, எந்த வேலையே செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் வீட்டின் கஷ்டத்தால் என் படிப்பையே நிப்பாட்டி போட்டு நான் தும்பு தொழிற்சாலைக்கு போனேன். தும்பு தொழிற்சாலைக்கு போய்தான் எங்களோட வீட்டு சீவியம் நடந்தது. தும்பு தொழிற்சாலைக்கு போய் கொண்டு நான் படிப்பையும் நிறுத்தக்கூடாது வெளியிடத்து பிரைவேட்டாக நர்சிங் கோர்ஸ் படித்தேன். நான் ஒரு வருஷம் படித்தேன். நான் இப்போ மூணு மாதம் ட்ரைனிங் நடக்குது. அதுக்கு நான் எக்ஸாம் எழுதக்கூடிய நர்சிங் எக்ஸாம் எழுதக்கூடிய காசே இல்லைன்னுட்டேன்.
என்ன செய்கிறேன்னே தெரியாமல் இருந்தேன் நான். பிறகு அக்காவுக்கு வந்த உதவியில தான் எனக்கு தந்தது அக்கா. போன மாதம் இருபத்தேழாம் தேதி எக்கோக்கு வேற சொல்லி போனது. போகக்கூடி உண்மையிலேயே காசு இல்லை. என்னடா நான் நர்சிங் கிளாஸ் ட்ரைனிங் போகிறதால வீட்டுக்கு வீட்டில் காசு இல்லை. நான் முந்தி வேலைக்கு போனேன், ஏதோ கையில் கிடந்தா போயிடுவேன். மண்டைக்கு மாமா மாறித்தான் என்னை கூட்டிகிட்டு போனவ. அங்கே போய் சொல்லிச்சின்னா உங்களுக்கு முன்னத்தை இருந்தேன் விட லிவர் அறுபது வீதம் வந்துட்டுது, நீங்கள் எந்த வேலையும் செய்யாதீங்க, உங்களுக்கு கலைக்கிறது கேட்டவ.
வீடு வீடு கட்டி பத்து லட்சம் திட்டம் தந்தவ. தந்தது நாங்கள் அப்போ உழை உழைக்க நானும் மகளும் சேர்ந்து உந்தளவில் செய்து போட்டு விட்டோம். மிச்ச வேலை எங்களால் செய்ய இயலாமல் இருக்குது. நிலம் கொங்கிரீட்டு போடாமல், கதவுகள் போடாமல், அவைன்ற திட்டத்தின்படி சும்மா அந்த நிலைகளை வச்சுட்டு பேசானுக்கு அப்படியே விட்டு கிடக்கு. இனி எங்களால் அதை செய்ய முடிய முடியலாது. அவரும் அவரும் இயலாது. அவர் அங்கே இருக்கிறார். எனக்கு தாவரி வழக்கு நடந்து கொண்டு இருந்தது. நான் இடையில தான் அந்த வழக்குகளை உவா படித்து கொண்டிருக்க வா சொன்னா, அம்மா வேண்டாம், நீங்கள் வழக்கை வெட்டி விடுங்கோ ரெண்டா போல அதையும் வெட்டி விட்டுட்டேன். அவரே அந்த தார காசே கொண்டு வந்து தார நிலைமைக்கு அவரும் இல்லை. அவரும் வருத்தத்திலே அங்கே தான் இருக்கிறார். கோர்ஸில் கட்டின காசை அவர் கொண்டு வந்து தர முடியாமல் தான் அவரும் அந்த நிலைமையில தான் அவரும் அங்கே வருத்தத்திலே இருக்கிறார். அவ கொஞ்ச நாள் அவள் தும்பு தொழிற்சாலைக்கு இந்த வருத்த விட்டத்திலும் தும்பு தொழிற்சாலைக்கு போனவா. தும்பு தொழிற்சாலைக்கு போய் கொண்டிருக்கைய அவாவுக்கு அந்த நெஞ்சு என்னும் அந்த பேரங்கள் தூக்கி அதை இதண்டபடியால் அன்றைக்கு எக்கோ கொண்டு போக அப்படி அவாவுக்கு அப்படியே தானாம் அந்த வருத்தம் இருக்குது. அப்போ சாப்பாடு நல்ல சாப்பாடுகள் வேண்டி கொடுக்க சொல்லி சொன்ன அவர் சொன்னார், இப்போ நீங்கள் ஊசியை போடுங்க தொடர்ந்து, என்ன மாதிரி பேந்து பார்ப்போம், இனி சரி இது சரி வராட்டி ஒப்புரசம் தான் செய்யணும்னு சொல்லி சொன்னார்.
தாயின் கஷ்டத்தை பார்த்து வருத்தத்தையும் பொருட்படுத்தாமல் வேலைக்கு சென்றிருக்கிறார் மகள். ஆனால் அந்த பிள்ளையின் உடல்நிலை மோசமடைய மருத்துவர்கள் பாரம் தூக்கக்கூடாது, சத்தான உணவுகளை உண்டாக வேண்டும், மருந்துகளை ஒழுங்காக போட வேண்டும் என பல விடயங்களை சொல்ல இன்று வீட்டிலேயே இருக்கிறார். இந்த பெண் பிள்ளை வருத்தத்தை பார்ப்பதா இல்லை வீட்டின் பொருளாதாரத்தை பார்ப்பதா என திக்குமுக்காடுகிறார்.
முதல் வீட்டு திட்டம் வந்தது. வீட்டு திட்டம் வந்தும் அவியல் முற்காசு எங்களுக்கு தெரியல. அப்போ நாங்கள் செய்தால் தான் எங்களுக்கு முற்காசு இது இல்லாமன்னு சொல்லி லிண்டர் மட்டும் முழுப்ப சொல்லி சொன்னவ. அப்போ வந்த வீட்டு திட்டத்தை நாங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லி, ஏண்டா அம்மா அப்பாவில் எங்களுக்கு ஒன்றும் ஏற்ற வீடு இல்லை, மற்ற வேலும் நாங்களும் இந்த வீட்டில் இருக்கிறோம், ஏதாச்சும் ஒரு நிரந்தர வீடு எங்களுக்கு வேணுமென்று சொல்லி நான் ஒரு இடத்தை போய் காசுக்கு காசு மாறினான் வட்டிக்கு வட்டிக்கு மாறித்தான் முதல் வேலை லிண்டர் மட்டும் மட்டும் செய்தேன் நான். பட் அப்புறம் நான் அதுக்கு சீ வேலை செய்து செய்து சீட்டு காசு கட்டினேன். தும்பு தொழிற்சாலைக்கு போய் சீட்டு காசு கட்டி கொண்டு இருந்தேன் நான். சீட்டு விழுந்தோடனே வட்டி காசு என்ன முதலையும் கொடுத்து வட்டி காசு அறுபத்தி ஆறாயிரம் ரூபா உழைச்சி தும்பு தொழிற்சாலையில் கொடுத்துட்டு பிறகு போய் நான் யாட்டில் போய் கடன் வேண்டினேன். அந்த வீட்டுக்கு வேண்டிட்டு இப்போ நான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கடன் கொடுக்க வேணும். அதால் அவியல் பிறகு சொல்லிச்சுன்னா வீட்டு திட்டக்காரர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் சொன்னார், நீங்கள் இனி பூசினா தான் மிச்ச காசு உங்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா தருவினமெண்டு நில கொங்கிரீட் போட்டு பூசி நிலையெல்லாம் வச்சு க கதவெல்லாம் போட சொல்லி சொன்னவன். அப்போ வீட்டு வேலையென்று செய்கிறேன்டாலே எங்களுக்கு ஒரு இதுதான். ஏன்டா சாப்பாடுக்கு இப்போ விடியல சாப்பாடு இருக்காது, சில வேளை டாவையில் தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு வரும். அப்போ நாங்கள் அந்த சாப்பாடு சிலவை பார்க்குறோம், இந்த வீட்டை பார்க்குறது. அப்போ இப்போதைக்கு எங்களுக்கு இந்த வீடு இதே வேண்டாம் என்று சொல்லி அம்மாவுக்கு நான் சொல்லிட்டேன். அப்படி உங்களை உத்தியோகத்தர் கேட்டால் அம்மா சொல்லுங்க, நாங்கள் இனி கடன் படுறதா இருந்தால் ரெண்டு பேருமே சாவப்பட்டு சொல்லிட்டேன் நான். வீடு தான் எங்களுக்கு பிரச்சனை என்றாலும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு சரியான பிரச்சனை தான். பிறகு எங்களுக்கு குளிக்க வசதி, நாங்கள் அள்ளி குடி குளிப்போம் கிணத்துல, நிலத்தோடு தான் கிணறு இருக்குது. ஆனால் எங்களுடைய அம்மா அம்மாவை நாங்கள் கீழே விடுறதில்லை. இந்த அம்மாவுக்கு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்குது. அதால் சில வேளை இப்படித்தான் முதலும் தலையை சுற்றி சத்தி எல்லாம் எடுத்து இருக்கேக்க நான் அதுக்கு பிறகு ரொம்ப பயம், என் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒன்று நடந்துடுமோண்டு. இந்த கிணத்தாலே என்னோட நான் வேலையை விட்டுட்டு போயிடுவேன். போனால் பிறகு அம்மாவை நினச்சி நினச்சி அங்கே இருக்க வேண்டியதான். அதால் நானே எல்லாமே இந்த ச பாத்திரம் கழுவுறதுக்கும் இது குளிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் நான் தண்ணி கிள்ளி பார்த்துட்டு போவேன். இல்லை நிறைய இது பேசினிகள் இருக்குது, மூணு பேசினி இருக்குது, அதுக்கு தண்ணி கிள்ளி பார்த்துட்டு போவேன். போயிட்டு நான் இது முதல் தும்பு தொழிற்சாலைக்கு போய்க்கல அம்மாவுக்கு கோல் பண்ணி கதைப்பேன். அம்மா என்ன செய்கிறீங்கள், இது செய்கிறீங்கள் எடுத்து கதைப்பேன். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலை க கதைக்கலாம், நர்சிங் போனால் கதைக்க இயலாது. அப்போ அதால் நான் எல்லாமே செய்துட்டு போவேன்.
தாயார் இதுவரை காலமும் முடிந்த அளவு கூலி வேலை செய்து குடும்பத்தை பார்த்து வந்திருக்கிறார். இப்பொழுது வயதாகிவிட்டது. கூடவே வருத்தங்களும் சேர்ந்து வந்துவிட்டது. உயர்குருதி அழுத்தம், எப்பொழுது மயக்கம் வரும், எப்பொழுது தலை சுற்று வரும் எனத் தெரியாமல் வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் மகள்மார்களை எப்படி பார்ப்பது? கடைசி மகளின் மருத்துவச் செலவுக்கு என்ன செய்வது? பிரயாணச் செலவு, ஆரோக்கியமான உணவு என தேவைகள் அதிகரித்த வண்ணமே உள்ளது. ஆனால் செலவுக்கு எங்கு போவது? யாரிடம் கேட்பது? இருந்தபோதும் தன்னால் முடிந்த அளவு பண்ணை வேலை செய்து நீத்துப்பெட்டியோ சுளகோ இழைத்து விற்று அதில் வருகின்ற சிறுதொகை பணத்தை வைத்து மற்றும் தேங்காய் விற்று பசியாறி வருகிறார்.
வீடு கொ கொங்கிரீட் ஒன்றும் போட இல்லை, பூசை இல்லை, நெளிய கதவுகள் ஒன்றும் போட இல்லை. அப்படியே கட்டி போட்டு மரத்தையும் போட்டு ஓட்டையும் போட்டபடி இருக்குது. ஒன்றும் செய்ய இயலாது, நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது. பத்து லட்சம் திட்டம் தந்தவ ஏழரை லட்சம் தந்துட்டினோம். ஏழரை லட்சம் தந்து அவ தார காசு எங்களுக்கு காணாது. நாங்கள் போட்டு போட்டு தான் செய்த நாங்கள். இப்போ அவாக்கும் அவாவும் அப்படி அவ வருத்தம் இல்லாது, நானும் அப்படி வருத்தம் இல்லாது, எங்களால் உழைச்சி போட்டு செய்ய முடியாது. அப்போ அப்படியே இருக்கு. அவ இனி தா அவன்ட நிற்கிற காசு எனக்கு ரெண்டரை லட்சம் நிற்கிது. அது தார காசு எனக்கு இந்த வீட்டு வேலை செய்ய காணாது. எப்படியும் இனித்தானே உங்கள் செலவுகள் கூட, பூசை இல்லை, கதவு வைக்க இல்லை, ஒன்றும் செய்ய இல்லை. அப்போ இனித்தானே காசு செலவுகள் கூட. அப்போ அதால் எங்களுக்கு கையில் காசு இல்லாதால விட்டுட்டு இருக்கிறோம். மர கிணறு நில கிணறு தான். இரவில் தண்ணியெல்லாம் பயம் எனக்கு. சில நேரம் ப்ரெஷர், சில நேரம் தலையை சுற்றி எறிஞ்சு விட்டால் கிணத்துக்கு தான். அது நல்ல சாப்பாடுகள் வேண்டி கொடுக்க சொல்லி சொன்னவர் இப்போ டாக்டர். சாப்பாடுகள் வேண்டி கொடுக்குறதுக்கு அப்படி என்னட்ட இப்போ வசதி வைக்க வசதிகள் இல்லை. இப்போ சாப்பிடவே கஷ்டம். சும்மா சோறும் கறியும் அந்த புட்டும், பெருசாக பழ வகை ஒன்றும் வேண்டி கொடுக்க இயலாது.
சாப்பாட்டுக்கு எங்களுக்கு வசதியே இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் சொல்லினா அதை என்ன பேரிச்சம்பழங்களை வேண்டி சாப்பிடுங்க, மாதுளம்பழங்களை வேண்டி சாப்பிடுங்க, உங்களுக்கு பிளட்டே காணாதுன்னு சொல்லினோம். ஆனால் ஸோ பிறகு சொல்லிச்சுன்னா நீங்கள் அப்படி சாப்பிடாம இருந்தீங்களான்னு சொன்னால் ஒரு பாரதூரமான வருத்தம் வந்தால் நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவோம்ன்ட்டு கடைசியாக எங்களுக்கு சொல்லித்தான் விட்டவ. அதுக்கு நாங்கள் டாக்டர் மேரிட்டு எங்களோட இதை சொல்லலாம் தானே வீட்டு சூழ்நிலையை வந்துட்டு நாங்கள் ஓமன்றது சொல்லி போட்டு வந்துடுறது. சரியான சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.
எனக்கு கூடி பிறந்த ஒரு அக்கா இருக்கிறா. அவாக்கு எங்களோட அம்மாவால் வந்து சீதனம் கொடுக்க முடியாமல் முப்பது வயசாயிட்டுண்டு புரோக்கர் மூலமாக இது திருமணம் பெறும்போது அப்போ அம்மா சரி எங்களால் சீதனம் கொடுக்கலாதானே, சீதனம் தேவையில்லை என்று சொன்னபடியாக கட்டி கொடுத்தது. கட்டி கொடுத்தோன்னே அவியல் போய் மூன்று மாதத்தால் அவர் அவன் வழியால் மாமியாக்கள் மாமனாக்கள் மனுஷன் எல்லாரும் அவாவோட சண்டை சண்டையும் ஒரு சச்ச எல்லாமே தாண்டு. மற்றது மூன்று மாதத்தால் இந்த பேபி முன்னம் இருக்கவே முதல் அவக்கு பிளட் ப்ளீடிங்காக போய் கொண்டு கேட்கல ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆம்புலன்ஸில் இருந்து கோல் அடித்தவ எங்களுக்கு இப்படி அக்காவுக்கு ப்ளீடிங் ஆகுது, என்ன ஆம்புலன்ஸில் ஏற்ற விடாமல் சண்டை பிடிச்சி கொண்டிருக்கீனா. அப்போ போய் நாங்கள் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்து உண்மையாக இந்த புள்ள கூடி பிறக்கிறதுக்கு எங்களால் ஒரு அக்காவுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய எங்களால் காசுன்றதே இல்லை. என்ன செய்ய போகிறோம்னு கேட்கல தான் அக்காவுக்கு ஒரு உதவி உண்டு. அவ கதைச்சு இந்த பிள்ளைக்கு அக்காவுக்கும் வருத்தம் சுவர் இருக்குது. அப்போ கதைச்சு அவ பிள்ளைக்கு ஏற்ற சாமான் எல்லாமன்றதுக்கு சொல்லி வச்சிருந்தவ. அப்போ அவையிலும் வந்து அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணினவ. அப்போ எங்களுக்கும் பயம் என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டு கேட்கல தான் இவ ஒரு உதவி வேண்டினவ. உதவி வேண்டி பிறகு அதால் நாங்களும் கஷ்டமாக இருக்கைக்குள்ள எங்களுக்கும் தந்தது அந்த காசில்.
சாமான் சாப்பாடு சாமான்.
மற்ற அவாக்கு இந்த குழந்தை பிறகுக்கு முத்திரையெல்லாம் கொடுத்தவ. அதால தான் நாங்கள் எங்களோட சீவியப்பாடு போய்கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் என்ன செய்கிறது, எங்களாலையும் கஷ்டமாக அந்த புள்ளியே ஒரு எடுக்க இயலாத நிலைமையில தான் உண்மையாக இருந்தேன் நாங்கள். அது கடவுளை பார்த்து உதவி கொடுத்தவ கொடுத்து அதனால் புள்ளியெல்லாம் செய்து இப்போ பிள்ளைக்குரிய செலவெல்லாம் அவங்க மூலமாக தான் வேண்டிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் தான் எங்களுக்கு சாமானுக்கெல்லாம் தந்தவா. இப்போ ஆனால் தர முடியாமல் இருக்குது அவாவால். இல்லை அவள் பிள்ளைக்கு தான் அது ஒரு கிழமையிலேயே ஒருக்கா பிள்ளைக்கு செலவழிக்க தான் சரி. கிளினிகளுக்கு போகணும், அது ஊர் கிளினிக்கு போகணும், வெளி எஃப்னா போகணுமெண்டா அவள் பிள்ளைக்கு தான் சரி அது. அப்போ எங்களையும் நாங்களும் ஒன்றும் கொடுக்கல, எங்களையும் பேருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு மாதிரி தான். இப்போ
இதிலே சோகம் என்னவென்றால் தாய் மட்டும் தாய் மட்டுமே பிள்ளையை பார்த்தாக வேண்டும். கணவர் பிரிந்து வாழ்ந்து வருகிறார். இவரது இன்னொரு மகள் திருமணம் முடித்து அவரும் கணவரை பிரிந்து கைக்குழந்தையோடு வாழ்ந்து வருகிறார்.
காணியிலேருந்து தேங்காய் தானுங்க கறிக்கும் எடுத்துக்கொண்டு நான் விற்கிறேன். நான் சுகம் விற்று தான் என் வீட்டு ஜீவியத்தையும் இப்போ மழைக்கு கொஞ்சம் தேங்காய் விலை தானே, கோடை நேரம் கொஞ்சம் மலிவு, இப்போ கொஞ்சம் ஒரு சொட்டு கொஞ்சம் விலை. அதாலே அந்த தேங்காய் விலையால் சும்மா ஏதோ விற்றால் செய்ய சாமான் வேண்டலாம். எனக்கு மூன்று புள்ளியெல்லாம். ஓ அவள் மூத்தவா என்னோட இருந்தவா, அவளுக்கு கல்யாணம் பேசி வந்து என்னட்ட சீதனம் கொடுக்க வழி இல்லை. அவள் புரோக்கர் மூலம் வந்ததால் நான் அதை அவளுக்கு செய்து வச்சேன். நான் இரண்டு அவளுக்கு முப்பது வயசு முப்பது வயசாக போச்சு. அப்போ நான் அவளை வச்சு பார்த்து கொண்டு இருக்க முடியாதானே வந்துட்டு அவளுக்கு இப்படி புரோக்கர் வந்து கேட்டதால் நான் அவளை செய்து கொடுத்தேன். செய்து கொடுத்து அவவும் இப்படி அவ அவையால் பிரிஞ்சு என் என் என்னோடான் இருக்கிறா. குழந்தை மூன்று மாதத்தில் வந்து என்னோடான் இருக்கிறா. குழந்தை பிறகு அவளுக்கு சி சில மருத்துவ உதவிகள் கிடைச்சபடியால் ஹெல்ப் பண்ணபடியால் அதாலே எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லாட்டி அதுக்கு முன்னால் செய்ய முடியாதானே. சீதனம் கொடுக்கவே இல்லை. இப்போ நான் அவன் மருத்துவ உதவியை நான் செய்கிறது. மற்ற இவ படித்து கொண்டிருந்தவா இப்போ மற்றவா படித்து கொண்டு இருந்தவா இவாக்கு இப்போ நர்சிங் கிளாஸ் ஒரு வரிய கோர்ஸ் படித்தவா. இப்போ ட்ரைனிங் மூன்று மாதம் நடந்து கொண்டு இருக்குது. இனி வேலைக்கு அவங்க செய்கிறவ இதன் அங்கேயே செய்ய சொன்னால் அங்கேயே செய்வா. இப்போ கவர்மெண்ட்டுக்கு ப்ரைவேட்டாக படித்தா கவர்மெண்ட்டுக்கு உள்ளறது கொஞ்சம் லெட்டர்கள் லெட்டர்கள் வேண்டி தானே கவர்மெண்ட்டுக்கு உள்ளடலாம். அப்போ அவள் ஏஎல் படித்து போட்டு சும்மா இருக்கக்கூடாது டூ சிஎஸ் எடுத்தவா. அப்போ அதால் இப்படி இந்த நேர்சிங் கோர்ஸை படிப்பிச்சேன் நாங்கள். படிப்பிச்சு இப்போ அவளுக்கு ட்ரைனிங் நடந்து கொண்டு இருக்குது. மற்ற அவள் பேரமான வேலைகள் ஒன்றும் செய்ய வேணான்னு சொல்லி நான் டாக்டர் என்ன வேலை செய்கிறீங்களு வா சொன்னா நான் நர்சிங் கோர்ஸ் படித்து நர்சிங் ப்ரைவேட் ட்ரைனிங் நடக்குதுன்னு சொல்லி சொன்னவா. அப்போ அவர் சொன்ன டாக்டர் உமக்கு அது பிரச்சனை இல்லை, உங்களோட வருத்தத்துக்கு ஏற்ற தொழில் அதை செய்யலாம்னு சொல்லி இவாக்கு சொன்னால் மற்ற பேரமான வேலைகள் ஒன்றும் தூக்கக்கூடாது. சமுத்தி எனக்கு சமுத்தி தாரது, சமுத்தி காசு சமுத்தி முத்திரையும் காசு தாரது. அதையும் எடுத்துத்தான் நான் என்ன தேங்காயில் விற்றுக்கிட்டு சீவிக்கிறது. சமுத்தி காசு தாரவ. எனக்கு வாழ்வாதாரத்துக்கு ஆடு கோழி அதில் என்னென்றான தந்தால் நான் அதை ஈட்டி வருமானத்தை எடுத்து சீவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இல்லாதான அந்த உதவிகள் செய்தால் சாப்பாடுகளுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும் தானே.
எனக்கு இப்போ நர்சிங் இது போய் வரதான் எனக்கு சைக்கிள் இல்லை, இதுதான் சைக்கிள் நிற்கிது. அதுவும் திருத்தத்தான் நான் சொன்னேன், அங்கே சைக்கிள் கிடைக்கிறேன். நான் புது டயர் டியூப்பே வேண்டே இல்லை, பழசு தான் நான் போய் கடையில் சொல்லுவேன், அண்ணா பழைய டயர் டியூப்பு கிடந்தா போட்டு தாங்கண்ணான்னு சொல்லி சொன்னால் ஏன்டா தான் முந்நூறுரூவாக்குள்ளே வரும், மற்றபடி புதுசு போடணுன்றாலே வசதியே இல்லை.
ஐம்பதாயிரம் இருக்குது. எங்களுக்கு உதவி செய்து தந்த இதுக்கு கனடாவில் இருக்கிற கிருஷ்ணா அவர்களுக்கும் சுவிஸில் இருக்கிற கட்சனா அவர்களுக்கும் எங்களோட கஷ்டத்தின் மத்தியில் இந்த உதவியை இவை எங்களுக்கு நாடி தந்தபடியாக அவே நீடுழி காலமாக நாங்கள் வாழ்த்து இருக்கணும் என்று வாழ்த்தி கொண்டு வாழ்த்துறோம். நான் இதில் இருந்து வாழ்வாதாரத்துக்கு பிள்ளைன்ற வருத்தத்துக்கும் செலவு செலவழித்து கோழிக்க வேண்டி வாழ்வாதாரத்துக்கு செய்கிறோம்.
படிப்பை பாதியில் நிறுத்தி உழைத்து வந்தவருக்கு வறுமையும் வருத்தமும் ஒன்று சேர வருவதுதான் இங்கு வேதனையாக உள்ளது. பணம் இல்லாததால் படிக்க முடியவில்லை, பணம் இல்லாததால் வருத்தத்துக்கு சரியாக சிகிச்சை பெற முடியவில்லை. இந்த இளம் வயதில் எத்தனை அழுத்தங்கள், மன உளைச்சல் என எல்லாமே ஒன்று சேர இவர்களை கஷ்டத்தில் வைத்துள்ளது. இவர்களுக்கு நாம் ஏதேனும் வாழ்வாதார உதவி செய்வதன் மூலம் இவர்களது கஷ்டத்தை போக்கி உடல் வருத்தத்தை குணமாக்க முடியும். ஏதேனும் கால்நடைகளை வாங்கி வழங்குகின்ற பட்சத்தில் அதனை வைத்து அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம் என்பதே எமது எண்ணம். உதவும் குணம் படைத்த எம் உறவுகளே, இவர்களது கஷ்டத்தை போக்குவதற்கு K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.